Back to my channel Jim Karthi. இன்னைக்கு வந்து ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம சேனலில் வந்து பேச போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னா, கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, 2 லட்சம் ஆக போகுது தங்கம். வெள்ளி விலையை கேட்டாலே பார்த்தீங்கன்னா விலை விளக்கும். அப்படி என்னதான் ஆக போகுது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அப்புறம் வந்து வெள்ளியோட விலை உயர்ந்தாலும் சரிந்தாலும் தொடர்ந்து வந்து ஒரு பேசு பொருளாக தான் வருது. குறிப்பாக 2026 தொடக்கத்திலுமே யாருமே எதிர்பாராத வேகத்தில் வந்து உச்சத்தை தொட்ட தங்கம் அதே வேகத்தில் வந்து கடும் சரிவையும் வந்து சந்திச்சிருக்கு. இந்த திடீர் ஏற்ற இறக்கங்களுக்கு பின்னால் வந்து என்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் மத்தியிலே வந்து எழும் கேள்வியாக வந்து இருக்கு. 2025 டிசம்பர் இறுதியில 22 கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுன் வந்து 1,120 ரூபா அப்படிங்கிற அளவில் இருந்துச்சு. ஆனால் 2026 ஜனவரி 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துல தங்கத்தோட விலை ரூபாய் 1,34,400 ரூபா அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஒரு மாதத்துக்கும் குறைவான காலத்துக்கு பவுன் வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய் உயர்வு அப்படிங்கிறது இதுக்கு முன்னு ஒரு அரிதாகவே வந்து நடந்த ஒரு விஷயம். 2025 வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆண்டுல 12 மாதங்கள்ல பவுனுக்கு ரூபாய் 40,000 உயர்ந்திருந்த நிலையில 2026 ஜனவரியில மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய் உயர்வு அப்படிங்கிறது பலருக்கும் வந்து அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வேகமான உயர்வுக்கு பின்னாடி வந்து தங்கம் வந்து விலை மேலும் உயருமா, அப்படி இல்லைன்னா ஒரு கட்டத்துல வந்து சரியுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பரவ தொடங்கியிருக்கு. தங்கம் விலை உயர்வு அந்த சந்தேகத்துக்கு வந்து பதில் சொல்லும் விதமா ஜனவரி 30, ஜனவரி 31 அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் பிப்ரவரி 2 தொடர்ந்து 3 வர்த்தக நாட்களோட தங்கத்தோட விலை ஒவ்வொரு நாளும் பவுனுக்கு சுமார் 7,600 அப்படிங்கிற அளவுல வந்து குறைஞ்சிச்சு. மொத்தமாக வந்து 3 நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பவுனுக்கு ரூபாய் 22,800 ரூபாய் சரிவு ஏற்பட்டுச்சு. அதே போல வெள்ளி விலையும் கணிசமாக வந்து வீழ்ச்சியை வந்து சந்திச்சிச்சு. இந்த விலை ஏற்றத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை காரணமாக வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக வந்து பொறுப்பேற்ற பிறகு வெளியிட்ட அறிவிப்புகள் தான் வந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பற்றி தான் இதில் பார்க்கலாம். இந்தியாவோட இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 50% வரி விதிப்பை வந்து H1B visa கட்டண உயர்வு, அப்புறம் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயோட மதிப்பு சரிவு, அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை வந்து மேலே வந்து போயிட்டே இருக்கு. அதோட ஈரான்ல ஏற்பட்ட போர் பதற்றமும் சர்வதேச பொருளாதார மந்த நிலை அதுதான் வந்து முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கம் அதுக்கப்புறம் வந்து வெள்ளி பக்கம் வந்து திரும்பியிருக்கு. ஆனால் தங்கம் விலை வந்து திடீரென சரிஞ்சதுக்கு முக்கிய காரணமாக வந்து ட்ரம்ப் வெளியிட்ட மற்றொரு அறிவிப்பு தான் குறிப்பிடத்தக்கது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட ஃபெடரல் ரிசர்வ் வங்கியோட தலைவர் ஜெரோம் பவல் வந்து பதவிக்காலம் வந்து முடிவடைய போது புதிய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா கெவின் வார்ஷாவை நியமிக்க வந்து ட்ரம்ப் வந்து முடிவு செஞ்சிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. ஃபெடரல் வங்கியோட வட்டி விகிதங்களை குறைக்கணும் அப்படிங்கிறதே வந்து ட்ரம்ப்போட நிலைப்பாடு. புதிய தலைவர் கெவின் வாஷ் வந்து வட்டி விகிதங்களை 1% வரை வந்து குறைக்கக்கூடிய கொள்கைகளை கொண்டு வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சந்தைகளில் வந்து உருவாகியிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வார்ஷ் வந்து கடந்த காலங்களில் வந்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல வந்து கடுமையான நிலைப்பாடை வந்து எடுத்தவர் அப்படிங்கிறதும் இதில் வந்து குறிப்பிடத்தக்கது. அவர் அப்படி தலைவர் ஆனா அப்படின்னா என்னன்னா, நீண்ட காலத்திற்கு வந்து வட்டி விகிதத்தில் வந்து மாற்றம் இருக்காது, பணப்புழக்கம் வந்து மேலும் வந்து இறுக்கமடைய போகுது அப்படிங்கிற அச்சம் உருவாயிருக்கு. இதன் விளைவாக வந்து அமெரிக்கா டாலரோட மதிப்பு வந்து மீண்டும் வந்து வலுப்பெற தொடங்கியது. டாலரோட வந்து விலை வந்து வலுப்பெற்றதும் தங்கம் வெள்ளியில வந்து முதலீடு செய்திருந்த பெரிய முதலீட்டாளர்கள் வந்து லாபத்தை உறுதி செய்யறதுக்கு விற்பனை செய்ய வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் விலையோட சரிவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானோட அமெரிக்கா வந்து போர் நடத்தலாம் அப்படிங்கிற பதட்டமும் குறைஞ்சிருச்சு. ஈரானோட பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படிங்கிறத தெரிவித்ததும் புவி அரசியல் சூழல்ல வந்து கொஞ்சமாக வந்து ஒரு நிம்மதியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த விலை ஏற்ற இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிபுணர்களோட கருத்துப்படி ட்ரம்ப் அரசோட செயல்பாடுகள் சில நாடுகளில் வந்து டாலர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை வந்து இழந்து தங்கத்துக்கு மீதான முதலீடுகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதத்தில் தங்கத்தோட விலை 25% வரை வந்து உயர்ந்திருக்கு. தற்போது அதை வந்து வாங்கும் அதுக்கப்புறம் வந்து போது சற்று குறைந்திருக்கிறதும் விலை சரிவுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிலையில வந்து தங்கம் வெள்ளி விலை தொடர்ந்து குறையுமா அப்படின்ற கேள்வி எழுது. ஆனால் நிபுணர்கள் இதை வந்து தற்காலிக சரிவாக தான் வந்து பார்க்குறாங்க. புவி அரசியலில் வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பதற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா டீ டாலரைசேஷன் போன்ற முயற்சிகள் வலுவடைஞ்சாதான் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் வந்து உயரும் அப்படிங்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல், மின் வாகனங்கள், அதுக்கப்புறம் வந்து கிரீன் எனர்ஜி துணைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கான தேவை வந்து தொடர்ந்து அதிகரித்துட்டு வருது. இதனை வந்து எல்லாமே கருத்தில் கொண்டா தங்கம் அப்புறம் வெள்ளியோட விலைக்கு ஏற்ற காலம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூற முடியாது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் வந்து ரூபாய் 2 லட்சம் வெள்ளி 2 லட்சத்தையும் வெள்ளி வந்து ஒரு கிலோ வந்து 5 லட்சத்தையும் கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நிபுணர்கள் வந்து மதிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டுல தங்கம் அப்புறம் வந்து வெள்ளியோட விலை இதுக்கு முன் இல்லாத அளவில் வந்து ஏற்ற இறக்கங்களை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து அவங்க வந்து எச்சரிச்சிருக்காங்க. இது ரொம்பவுமே வந்து ஒரு முக்கியமான தகவல். முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவலை வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து இதனால வந்து தங்கத்தோட விலை வந்து உயருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறட்டும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற நல்ல பதிவுகளுக்கு நம்மளோட ஜிம்காட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.